வணக்கம் நண்பர்களே, நம்ம தாரமங்கலம் அவுட்டர் பைபாஸில் குறுக்குப்பட்டி பிரிவு ரோட்டுக்கு ஆப்போசிட்டில், அதாவது பவளத்தானூர் ரவுண்டானாவுக்கும் ஏடிசி டிப்போவுக்கும் சென்டர் பாயிண்டில் தாங்க ரகு ஃபாஸ்ட் ஃபுட் அண்டு பிரியாணி கடைங்கிற பிரியாணி கடையை திறந்துருக்குறாங்க. அதுவும் இன்றைக்கி தாங்க அந்த திறப்பு விழா நடந்துச்சு. திறப்பு விழா சலுகையாக 2 பிரியாணி வாங்கினா ஒரு பிரியாணி இலவசமாக கொடுக்குறாங்க. ஒரு பிரியாணி வாங்கினா 50 கிராம் சில்லி சிக்கன் ஃப்ரீயாக கொடுத்தாங்க. மெயின் ரோட்டில் போகும்போதே நல்லா பிரியாணி வாசம் கம கம கமன்னு இழுத்துச்சிங்க. அதனால் நாமளும் ஒரு பிரியாணி பார்சல் வாங்கிட்டு போகலான்ட்டு வந்து தான் நம்ம கடையில் போய் நாமளும் பிரியாணி ஒரு பார்சல் ஒன்று வாங்கினேங்க. இதில் என்ன ஸ்பெஷல்னாக்கா, எங்கேயாவது பிரியாணி வாங்கினோமா பிரியாணி மட்டும்தாங்க தருவாங்க. இங்கே டெய்லி ஒரு ஸ்வீட்டு ஃப்ரீயாக தரதா சொல்லிருக்கிறாங்க. இன்றைய ஸ்வீட் என்னன்னாக்கா கேசரி கொடுத்தாங்க, கூட மிக்சரும் ஒரு பாக்கெட்டு கொடுத்தாங்க. பிரியாணிக்கு சைடிஷாக கத்திரிக்காய் தொக்கு, தயிர் பச்சடி கொடுத்தாங்க. நம்ம பிரியாணி வாங்குறதுக்கு முன்னே மாஸ்டர் பிரியாணி செய்கிற அழகை பார்த்தேங்க. நல்லா பாய் கடை பிரியாணி மாதிரி நீட்டாக செஞ்சுருந்தார். நல்லா வெங்காயத்தை நல்லா எண்ணெய் ஊற்றி தக்காளி போட்டு நல்லா வதக்கி நல்லா சூப்பராக செஞ்சுருந்தாங்க. நாமளும் அதை கொஞ்ச நேரம் நல்லா எப்படி செய்கிறார் அப்படின்னு பார்த்துக்கிட்டே இருந்தோம். அதுவும் இல்லாமல் கூட்டம் வேறு கடைக்கு ரொம்ப நேரம் வந்துக்கிட்டே இருந்துச்சுங்க. அதனால் நமக்கு முதல்ல ஒரு பார்சல் கொடுங்கன்னு சொல்லி வச்சுட்டு அவர்கிட்ட பார்சல் வாங்கிட்டு வந்துட்டேன். நம்ம வாங்கிட்டு வந்த பிரியாணிலையுமே நல்லா சிக்கன் பீஸ் ஒன்று நல்லா சூப்பராக பெருசாகவே இருந்துச்சு. சில்லி சிக்கனுக்காக கறியை நல்லா மசாலா போட்டு பிரட்டிக்கிட்டு இருந்தாங்க. நல்லா கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு நல்லா பிரட்டினாங்க. அதையுமே பார்த்துக்கிட்டு பாருங்கள், வீடியோவில் பார்த்துக்கிட்டு இருக்குங்களே. கூட்டம் அதிகமாக இருந்ததுனால நிறைய பேர் நின்று தாங்க வாங்கிட்டு போனாங்க. அங்கேயே சாப்பிட்றவங்களும் வெயிட் பண்ணி சாப்பிட்டாங்க. நாமளுமே வெயிட் பண்ணி தாங்க வாங்கிட்டு வந்தோம் பிரியாணியை. பகுதியில் இருக்கிறவங்க, அப்புறம் வழிப்போக்கர்கள் எல்லாமே நிறைய பேர் வாங்கிட்டு போனாங்க. நம்ம வீட்டுக்கு வாங்கிட்டு போய் ஆற அமர உட்காந்து சாப்பிட்டா தாங்க நமக்கு சாப்பிட்ட மாதிரி இருக்கும். அதனால் வீட்டுக்கு பார்சல் வாங்கிட்டு வந்துட்டேன். தேவை உணவு சாப்பிட்ணுன்னாவே ரசித்து ருசித்து பொறுமையாக சாப்பிட்ணும். நாமளும் நல்லா சூப்பராக வாங்கிட்டு வந்ததில் நல்லா சாப்பாடு நல்லா டேஸ்ட்டாகவும் நல்லா சூப்பராக சுவையாகவும் இருந்துச்சுன்னு வச்சுங்களேன். நாம் சாப்பிடும்போது நம்ம வீட்டில் செல்ல நாய்க்குட்டி ரோலக்ஸும் பக்கத்தில் வந்துட்டான். அவன் நான் வாங்கிட்டு பார்சலை வாங்கிட்டு வரும்போது ஸ்மெல்லை பார்த்துட்டு கூடவே வந்துட்டான். கேட்டை திறந்த உடனே டக்குன்னு வந்து பார்சல் கூடவே வந்துட்டான். அவங்க கொடுத்த தயிர் பச்சடியில் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டா நல்லா இருந்துச்சு. அதோட கத்திரிக்காய் தொக்கு கொடுத்தாங்களா, அது நல்லா சூப்பராக சுவையாகவும் இருந்துச்சு. அப்படி ஒரு டேஸ்ட்டாக நல்லா சூப்பராக இருந்துச்சு. சாப்பிட்டதுக்கப்புறம் கூட எனக்கு அன்றைக்கி நைட்டு வரைக்குமே கையில் மணம் மாறாமல் அப்படியே பிரியாணியோட டேஸ்ட்டாகவே மணம் இருந்துச்சுங்க. பாருங்கள், நம்ம ரோலக்ஸை எப்போ எப்போன்னு பார்த்துக்கிட்டே இருந்தான். அவன்கிட்ட என்ன சொன்னாலும் கேட்க மாட்டான், நான் உட்காந்துக்கிட்டே இருந்தான். அப்புறம் நாமளும் சாப்பிட சாப்பிட அவனுக்கும் கொஞ்சம் பீஸ் கொடுத்துக்கிட்டே இருந்தான், சாப்பிட்டுக்கிட்டே இருந்தான். அவன் வேறு அவன் சவுண்டு தாங்க முடியலைங்க. அப்படியே பாருங்கள், பீஸ் பார்த்தீங்களா, நல்லா பெரிய பீஸாக வச்சுருந்தாங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. இந்த வாசனையை பார்த்து நம்ம ரோலக்ஸ் வேறு ஊ ஊ ஊன்னுக்கிட்டே இருக்கிறான். சீக்கிரம் எனக்கு கொடு எனக்கு கொடுக்குற மாதிரியே பேசிக்கிட்டே இருந்தான். இந்த பக்கம் வந்தீங்களாக்கா நீங்களும் டேஸ்ட்டான பிரியாணி சாப்பிட்ணுன்னு வச்சுக்கா இந்த கடையில் வந்து ஒரு நாளைக்கு சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம வீடியோவை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்களாக்கா, புது நேயர்களாக இருந்தாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மொத்தத்தில் பிரியாணி சூப்பர் டேஸ்ட்டு. நன்றி, வணக்கம்.
ஃபஸ்ட்டு ரோலக்ஸ் வைக்கலாம், சூடாக இருக்குது. அவன் பார்த்துட்டே இருக்கிறான், ஜல்லு ஊறுது. ஃபஸ்ட்டு பீஸ் அவனுக்கு வச்சிடலாம். ஏன் சுடுதுடா? நல்லா இருக்கா? நல்லா இருக்கா? நல்லா இருக்கா? ஊங்கிறான். பீஸு வெந்திருக்குது. என்ன வேணுமா? அவனுக்கு வேணுமா? சுடுதுடா. தட்டில் போடுறத கூட விட மாட்டேங்கிறான். தட்டில் தான் சாப்பிடுவான், தட்டில் போட விட மாட்டேங்கிறான். அவனுக்கு வேணுமா? வேணுமா? சரிப்பா, வேணுமா? என்ன விட என்னடா? தரேன், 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 தரேன். அப்போ தரேன்.